எதிர்க்கட்சிகள் பாரிய பின்னடைவை சந்தித்த ஒரு தேர்தலாக நேற்றைய நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் அமைந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. பல்வேறு அரசியல் தரப்பினருடன் கூட்டணி அமைத்தும் தனித்தும் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த முறை பாரிய பின்னடைவை சந்தித்திருந்தமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி எண்ணாயிரத்து எழுநூற்றி பதினாறு வாக்குகளை பெற்று முப்பத்தி ஐந்து ஆசனங்களையும் தேசிய பட்டியலில் ஐந்து ஆசனங்களையும் பெற்று மொத்தமாக நாற்பது ஆசனங்களை தமதாக்கி கொண்டிருக்கிறது. அதுபோலவே இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களையும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தையும் பெற்றிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி மூன்று ஆசனங்களையும் இரு தேசிய பட்டியல் ஆசனங்களையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. sri lanka பொதுஜன பெரமுன இரண்டு ஆசனங்களையும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தையும், sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் கிட்டியிருந்தன. எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தையும், சுயேட்சை அணி பதினேழு ஒரு ஆசனத்தையும், இலங்கை தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனத்தையும் முறையே கைப்பற்றியிருந்தமை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நேரடியாக ஓர் ஆசனத்தை கூட கைப்பற்றாத அரசியல் கட்சிகளும் நேற்றைய தினம் பதிவாகியிருந்தது நாங்கள் காணலாம். தொழிலதிபர் திலித் ஜயவீர தலைமையிலான சர்வஜன கட்சி ஒரு லட்சத்து எழுபத்தி அண்ணா எட்டாயிரத்து ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த கட்சிக்கு நேரடியாக வாக்குகள் கிடைக்காவிடினும் கூட தேசிய பட்டியல் ஊடாக ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக குரல் எண்பத்து மூன்று மூவாயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு வாக்குகளையும், ஜனநாயக இடதுசாரி முன்னணி ஐம்பதாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறு வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். ஜனநாயக தேசிய முன்னணி நாற்பத்தி ஐயாயிரத்து நானூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முப்பத்து நான்காயிரத்து நானூற்றி நாற்பது வாக்குகளையும் பெற்றிருந்தன. இந்த கட்சிகள் ஓர் ஆசனத்தை கூட நேரடியாக கைப்பற்றியிருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயங்களாக அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வரலாற்றில் முதல் தடவையாக தனி அரசியல் கட்சியாக கூட்டணிகள் ஏதும் இல்லாமல் தமிழர்கள் சரிந்து வாழ்கின்ற வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் அமோக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி இருபத்தோரு தேர்தல் மாவட்டங்களில் அமோக வெற்றி பெற்றிருக்கின்றமை அடையாளப்படுத்தி கூற விட காணப்படுகிறது. எனவே மலையக அரசியலில் பல ஆண்டு காலம் செல்வாக்கு செலுத்திய பிரதான தரப்பினர் பலர் இந்த முறை படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். புதியவர்கள் பலர் விருப்பு வாக்குகளில் முன்னிலையில் இருக்கின்றமையும் விசேடமான விடயமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே முதல் தடவையாக மலையக tamil பெண்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயமும் பத்திரிகைகளில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக மலையக tamil பெண்கள் இருவர் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு பார்லிமன்றத்திற்கு தெரிவாக இருக்கின்றமை விசேட அம்சமாகும். தேசிய மக்கள் சக்தியினுடைய பதுளை மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்ட அம்பிகா சாமுவேல், நுவரெலியா மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்ட கலைச்செல்வி ஆகியோர் பார்லிமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றமை விசேடமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.